களத்து மேட்டு மாடு வந்து மேய பாக்குது.
களத்து மேட்டு மாடு வந்து மேய பாக்குது.
அத விரட்டும் போது கொம்ப சாச்சு பாய பாக்குது.
பாய பாக்குது. அத விரட்டும் போது கொம்ப சாச்சி பாய பாக்குது. களத்து மேட்டு மாடு வந்து மேய பாக்குது.
எலும்பு கூடு உடம்ப தூக்கி ஆட பாக்குது.
எலும்பு கூடு உடம்ப தூக்கி ஆட பாக்குது.
இப்போ ஏழு பொண்ணு கைகளால வாங்க போகுது.
இப்ப ஏழு பொண்ணு கைகளாலே வாங்க போகுது.
களத்தும் மேட்டும் மாடு வந்து மேய பாக்குது. அந்த காலம் சீதையிடம் தூது போனாரு.
தூது போனாரு.
அந்த காலம் சீதையிடம் தூது போனாரு.
தூது போனாரு.
இப்போ அல்லி குளம் பாதையிலே காவல் வந்தாரு.
காவல் வந்தாரு.
இப்போ அல்லி குளம் பாதையிலே காவல் வந்தாரு.
காவல் வந்தாரு.
சொந்தமாக பேச ஒரு துணை கிடையாது.
துணை கிடையாது.
பிறர் சோத்துக்காக கடவுள் இந்த நாத்த நட்டாரு.
இந்த நாத்த நட்டாரு.
களத்தும் மேட்டும் மாடு வந்து மேய பாக்குது.
அந்த காலம் ராமனிடம் காதல் கொண்டாளே, காதல் கொண்டாளே. அந்த காலம் ராமனிடம் காதல் கொண்டாளே, காதல் கொண்டாளே. மூக்கு அருந்து போய் அண்ணனிடம் தூது வந்தாளே, ஓஹோ தூது வந்தாளே. மூக்கு அருந்து போய் அண்ணனிடம் தூது வந்தாளே, ஓஹோ தூது வந்தாளே. அச்சம் இல்லை நாணம் இல்லை வெட்கம் இல்லையே, ஓஹோ வெட்கம் இல்லையே. இங்கே ஆம்பிளைக்கும் இவர்களுக்கும் பேதம் இல்லையே, ஓஹோ பேதம் இல்லையே. அட களத்து மேட்டும் மாடு வந்து மேய பாக்குது, அத விரட்டும் போது கொம்ப சாச்சி பாய பாக்குது, ஆஹோ பாய பாக்குது. களத்து மேட்டு மாடு வந்து மேய பாக்குது.
இது காளையாக பிறந்திருந்தா உழவுக்கு உதவுமே,
உழவுக்குதவுமே.
இது கழுதையாக பிறந்திருந்தா பொதியை சுமக்குமே, பொதியை சுமக்குமே.
என் புருஷனாக இவர் இருந்தா கயிறம் மாட்டுவேன்,
நான் கயிறு மாட்டுவேன்.
என் பொண்டாட்டியா இவ இருந்தா காவி மாட்டுவேன், சாமியோ காவி மாட்டுவேன். ஆணும் பொண்ணும் சண்டை போடும் அழகை பார்க்கும் போது தோணுதம்மா பழைய கதை சொல்லுற நான் கேளு, தோணுதம்மா பழைய கதை சொல்லுற நான் கேளு. எட்டு வருஷம் ஆச்சுதம்மா கொட்டாம்பட்டி பக்கம். இப்படித்தான் சின்ன பொண்ணு கை பிடிச்சா ஒருத்தனே, இப்படித்தான் சின்ன பொண்ணு கை பிடிச்சா ஒருத்தனே. அப்புறம்தான் கதை இருக்கு, அதையும் சொல்லுறேன் கேளுங்க.
ஐயோ, மறுபடியும் பழைய கதையை சொல்ல போறாங்க. வாங்கடி வாங்கடி, ஓடி போயிடலாம். வாங்கடி வாங்கடி வாங்கடி.
எத்தனை என்ன? முப்பத்தாறா? மூணு மூணா? மூணு நாலு. அக்கா வண்டி வருதுக்கா.
இங்க நீ எதுக்காக வந்த?
உங்க வீட்டு மருமக இந்த இடத்துக்கு வராம வேற எங்கம்மா போவா?
உன்னோட பேச நான் தயாரா இல்ல.
அம்மா, இவளால பேச முடியாதுங்கிறதுக்காகத்தான் இவ கூட நான் வந்திருக்கேன். புருஷனோட மாமியார் வீட்டுல வாழ முடியலன்னு இவ நாளுக்கு நாள் நலிஞ்சு போறாம்மா. நீங்க பெரிய மன.
இவளுக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல. வந்த வழியை பாத்துக்கிட்டு போக சொல்லு.
அக்கா, அவங்க உள்ள வர்றதும் வெளியே போறதும் நீ எப்படி சொல்றியோ அப்படிதான் நடக்கும். ஏன் தெருவுல நிக்க வச்சு கத்துற? நியாயம் அநியாயம் எந்த பக்கம்ங்கிறது ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எதுக்காக தெரியணும்? உள்ள கூட்டி போவோம், விவகாரத்தை பேசி முடிப்போம்.
உள்ள கூப்பிடுறதாவது அவங்களோட பேசுறதாவது. இந்த வீட்டு வாசப்படி மிதிக்க அவங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு? மோசடி செஞ்சு இவளை என் மகனுடைய தலையில கட்டி கல்யாணம் செய்துட்டா அதை நான் ஏத்துக்க முடியுமா? இந்த வீட்டு மருமகளா இருக்க இவளுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. முதல்ல இந்த இடத்தை விட்டு போக சொல்லு.
அம்மா, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகாம எத்தனை வருஷம் வேணுமானாலும் இருக்கலாம். ஆனா வாழாவட்டியா ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அது உங்களுக்கு தெரியாதா? நீங்க பெரிய மனசு செஞ்சு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு அவளுக்கு இடம் கொடுத்தா அதுவே போதும். மருமகங்கிற ஸ்தானமோ வேற எந்த விதமான உரிமையும் அவளுக்கு நீங்க கொடுக்க வேண்டாம்.
வேலைக்காரியா கூட அவ இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். என் மகனுக்கு இன்னொரு கல்யாணம் செய்ய நான் முடிவு செய்துட்டேன். அவனுடைய நிம்மதியான வாழ்க்கையை இவ இங்கிருந்து கெடுக்க வேண்டாம்.
அவருக்கு இன்னொரு கல்யாணமா? ஐயோ, இந்த அதிர்ச்சியை என்னால தாங்கவே முடியாது, தாங்கவே முடியாது. அம்மா, இந்த செல்வத்தை பாருங்க. இந்த வம்சத்தினுடைய பேர் சொல்ல பிறந்த உங்க பேரனை பாருங்க. தகப்பனுடைய உறவே தெரியாம இந்த குழந்தை வளர்ந்தா தாயினுடைய மனசு என்ன பாடுபடும்னு உங்களுக்கு தெரியாததா?
என்னடி குழந்தையை காட்டி இந்த மிராசு பாத்தியதை அடையலாம்னு நினைக்கிறியா?
இல்லம்மா, இல்ல. நான் செய்த பாவத்தினுடைய நிழல் கூட இந்த குழந்தை மேல படக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க எனக்கு வாழ்வு கொடுக்க வேண்டாம். இதோ என்னுடைய உயிர், ஆனா உங்களுடைய சொத்து இதை இந்த காலடியில் அர்ப்பணிக்கிறேன் அம்மா. இதுக்காவது வாழ்வு கொடுங்கம்மா, வாழ்வு கொடுங்க.
லட்சுமி, லட்சுமி, குழந்தை.
பேசிக்கிட்டு இருக்காங்க, வேலையை பாருங்க.
எஜமா, எஜமா, சின்னம்மா குழந்தையோட வந்திருக்காங்க. அம்மா அவங்கள வாசல நிறுத்தி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
முத்து, இங்க இருந்து எல்லாத்தையும் பாத்துக்க. அண்ணா
ஏமா லட்சுமி இங்க வந்திருந்தாலாமே, என்னம்மா சொன்னீங்க? எங்கம்மா அவ? ஏமா பேசாம இருக்கீங்க?
மாமா, அண்ணி இங்க வந்தாங்களா? பொய் சொல்லாம சொல்லுங்க. அவங்க எங்க இப்போ? என்ன நடந்துச்சு?
விளையாடுறியா? இந்த வீட்டுல எல்லாமே எனக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா? எனக்கு வேற வேலையா கிடையாதா? இந்த கணக்கு புத்தகத்தை பிரிச்சு வச்சுக்கிட்டேன்னா நான் இதுலயே முழுகிடுறேன். பட்ட சமத்துக்கு பல சமயத்துல நான் இப்படி தூங்கிடுறேன். என்ன நடந்ததுன்னு என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? அதுக்கு தான் உங்க அம்மா எங்க அக்கா இருக்காள், அவளை கேளு.
மாமா, சொல்ல போறீங்களா இல்லையா?
யாரடா மிரட்டுற? சின்னவங்க பெரியவங்கிற மரியாதை இல்லாம என்னடா ரவுடித்தனம் பண்ற? ஏதாவது கேட்கணும்னா என்ன கேளு, நான் பதில் சொல்றேன்.
என்ன இருந்தாலும் அம்மா பெரியவங்க, அவங்க இப்படி மரியாதை இல்லாம பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அம்மா, லட்சுமி கை குழந்தையோட இங்க வந்திருந்தாலாமே.
ஆமாண்டா, வந்தா. இந்த வீட்டு மருமகன் உரிமை கொண்டாடிக்கிட்டு வந்திருந்தா.
கூட உங்க மாமியாரும் வந்திருந்தா. என்ன நினைச்சிட்டு வந்தாலோ பாவம், அவன் வந்திருக்க வேண்டாம்.
ஏம்மா, லட்சுமியை திருப்பி அனுப்பிச்சிட்டீங்களா?
ஆமா.
என்னம்மா சொல்லி அனுப்புனீங்க?
இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சேன்.
அப்படி சொல்ல உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
தாயை எதிர்த்து பேச உனக்கு என்னடா அதிகாரம் இருக்கு?
எதிர்த்து பேசலாமா? நியாயத்தை கேட்கிறேன்.
நியாயத்தை நீ என்கிட்ட கேக்குறியா? என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை நான் செய்யத்தான் செய்வேன்.
நீ செய்யற அக்கிரமங்களை பொறுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்க ஒண்ணும் முட்டாள் இல்லை. அண்ணா, உடனே புறப்படுங்க. போய் அண்ணியையும் குழந்தைய அழைச்சிட்டு வாங்க. அவங்க இந்த வீட்டுல வாழ்றதுக்கு யார் எப்படி தடை சொல்றாங்கன்னு நான் பாக்குறேன்.
துரை, கொஞ்சம் பொறுமையா இரு. அம்மா, நான் உங்க பேச்சை தட்டுறதா நினைக்க கூடாது. கைப்பிள்ளையும் கையுமா நம்பிக்கையோடு தானமா அவ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கணும். நம்ம குடும்பத்துக்குள்ள ஆயிரம் மனக்கசப்பு இருந்தாலும் ஊரார் கண்ணெதிரில் அந்த அப்பாவி பெண்ணுக்கு வாழ்வு தரலைங்கிற கெட்ட பேரை நாம ஏமா சம்பாதிக்கணும்? அம்மா, நீங்க உத்தரவு கொடுத்தா நான் இப்பவே போய் லட்சுமியை கூட்டு வந்துடுறேம்மா.
ராமு,
உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்கின தாயை விட உனக்கு மனைவிதான் பெருசுன்னு நீ முடிவு கட்டுறதா இருந்தா உன் இஷ்டம் போலவே செய். ஆனா அவ மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரும்போது நான் உயிரோடு இருப்பேன்னு மட்டும் நீ
உங்க உத்தரவு இல்லாம நான் லட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கிட்டது தவறா இருக்கலாம். அந்த நல்லவருடைய வாழ்க்கை அதனால பாதிக்க வேண்டாம்னு நினைச்சனே தவிர உங்க விருப்பத்துக்கு விரோதமா நடக்கணும்னு நான் நினைக்கவே இல்லம்மா.
அண்ணா, நீ இப்படி விட்டு கொடுத்துக்கிட்டே போறதுனாலதான் அம்மா உன்னை துரும்புக்கு கூட சமமா மதிக்க மாட்டேங்கிறாங்க. தாய் பாசத்துக்கு அன்புக்கும் கட்டுப்பட்டு நீ அவங்களுக்கு அடங்கி நடக்கிறத அவங்க தனக்கு சாதகமா எடுத்துக்கிட்டு உன்னை ஒரு கோழையாக்கிட்டாங்க. இதனால அண்ணியுடைய சுபிட்சமான எதிர்காலம் மட்டும் இல்லை, உன்னுடைய வாழ்க்கையே அணு அணுவா பாதிக்கப்பட்டுக்கிட்டு வருது. மனைவியை பார்க்க முடியாது, தனக்கு பிறந்த குழந்தைய கூட பார்க்க முடியாது. சே, இது என்னென்ன அடிமைத்தனம். உன் நிலைமையில மட்டும் நான் இருந்தா.
நீ இருந்தா என்னடா செய்வ? உன்னால் என்ன செய்ய முடியும்?
அம்மா, நான் சொல்லி காட்ட விரும்பல, செய்து காட்டத்தான் விரும்புறேன்.
என் தம்பி, நல்லா யோசனை செய்து அந்த முடிவுக்கு வந்திருக்கீங்களா?
ஆமா அத்தை, அது மட்டும் இல்ல, ஒரு நல்ல தீர்மானத்தோட தான் வந்திருக்கேன்.
பெரியவங்களோட சம்மதம் இல்லாம இந்த கல்யாணம் நடந்தா நீங்க தானே சிரமப்பட வேண்டியது இருக்கும்.
சிரமம் எதுவா இருந்தாலும் என்னால சமாளிக்க முடியும். அத்தை, இப்ப எனக்கு நீங்க தான் பெரியவங்க, உங்க சம்மதம் தான் எனக்கு தேவை.
இதை விட பெரிய பாக்கியம் எங்களுக்கு வேற என்ன தம்பி இருக்க முடியும்? என் சம்மதம் மட்டும் இல்லை, என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு என்னைக்கு இருக்கும்.
ஏன் பார்வதி கிட்டே ஒரு வார்த்தை கேட்கணும் இல்லைங்களா?
அவ என்ன தம்பி மாட்டேன்னா சொல்ல போறா?
இல்ல சார், கொஞ்சம் பார்வதி கூப்பிடுங்க.
பார்வதி, பார்வதி. என்னம்மா?
பார்வதி, எந்த ஒரு ஆடம்பரம் இல்லாம உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிறதாக முடிவு செஞ்சிருக்கேன். அதுக்கு ஒரு சம்மதம்.
சொல்லுமா.
வா பார்வதி.
அட நம்ம துரை, என்ன தம்பி இது? யார் இந்த பொண்ணு?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மாமா. இவ என் மனைவி.
என்னது, உன் மனைவியா?
ஆமாம்மா, உங்க மருமக. எல்லா உரிமைகளையும் கொண்டாட இந்த வீட்டுக்கு வந்திருக்கா.
யாரு கேட்டா இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்ட?
கல்யாணம் என் சொந்த விஷயம், மத்தவங்களை கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
சரி தம்பி, யாரையும் கேட்க வேண்டாம். நாங்கெல்லாம் உங்க கல்யாணத்தை பார்க்க வேண்டாம். நாங்க யாரும் வெளியாளா? மாமன் இது எங்க அக்கா, உன்னை பெத்த அம்மா அப்பா.
ஏட்டா துரை, உனக்கு என்னதான் துணிச்சல் இருந்தாலும் பெத்தவளை பெரியவங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம உன் இஷ்டப்படி ஒரு பெண்ணை கல்யாணம் செய்துகிட்டு வந்து நிக்கிறியே, இது உனக்கே நியாயமா இருக்கா?
அம்மா, என் மனசுக்கு பிடிச்சவளை நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன்னு உங்களை நான் கேட்டிருந்தாலும் இந்த பொண்ணுதான் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க நிச்சயம் சம்மதம் கொடுத்திருக்க மாட்டீங்க. அதனாலதான் நான் யாருக்குமே சொல்ல விரும்பல.
சக்கா, இப்ப புரிஞ்சு போச்சு. தெரியல, நம்ம ராமுடைய கல்யாணத்துக்காக போட்டோல பார்த்தோமே அதேதான் இது, லட்சுமியோட தங்கச்சி.
என்ன,
அந்த ஊமையோட தங்கையா?
ஆமா அத்தை, நீங்க பயப்பட வேண்டாம், எனக்கு பேச வரும்.
பேச வருமா? பேச்சுதான் வரும். எக்கா பட்டு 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 பட்டுன்னு என்னமா பேசுவா தெரியுமா? ராம கல்யாணத்துல பாத்துருக்கிறேனே.
அம்மா, நாங்க ஒருத்தரை ஒருத்தர் மனப்பூர்வமா விரும்பினோம். நாலு பேர் அறிய கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நேர்மையான முறையில உங்க வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் பெறணும்னு தாம்மா வந்திருக்கோம்.
உண்மையில தப்பு இல்லை துரை, எங்க அக்காவுக்கு நேரம் சரியில்லை. என்ன பாவத்தை பண்ணால கருமம். ரெண்டு பயிலுக்க கல்யாணத்துக்கும் பந்தல்ல பக்கத்துல நின்னு நாலு அட்டதையை போட கொடுத்து வைக்கல. அந்த குறை அவளுக்கு இருக்காதா? எனக்கே இருக்கு.
துரை,
அண்ணா, என்ன மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு கூட சொல்லாம நான் பார்வதியை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோடு இந்த வீட்டுல குடும்பம் நடத்த வந்திருக்கேன். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏண்டா ராமு, நீ இந்த வீட்டுக்கு பெரியவன், நம்ம யாரையும் மதிக்காம இவ இப்படி செய்தது நியாயமான நீயே கேளேண்டா.
அண்ணா, என்னையே நம்பிட்டு இருந்த இந்த பெண்ணை கைவிடாம கல்யாணம் செஞ்சுக்கிட்டு வந்தது ஏன் தப்பா அண்ணா?
நம்ம குடும்பத்துடைய அந்தஸ்து, கட்டுப்பாடு, பெரியவங்க சின்னவங்கிற மரியாதை எதுவுமே தேவையில்லையா?
இந்த வீட்டு முதல் மருமகளை வாழா வெட்டியா தள்ளி வச்சவன் அப்பவே நம்ம குடும்ப அந்தஸ்து குறையில்ல. இன்னைக்கு நான் செஞ்சுக்கிட்டு வந்த இந்த கல்யாணத்தினாலதான் குறைய போகுது.
இருந்தாலும் தம்பி, நீ கொஞ்சம் யோசிச்சே செய்திருக்கலாம்.
நீங்க யோசிச்சா கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க. அனுதாபப்படுறவங்களுக்கும் ஆத்திரப்படுறவங்களுக்கும் யோசிக்கிறதுக்கு நேரமே இருக்கிறது இல்லைன்னா.
தம்பி, எப்படி நடந்தாலும் கல்யாணங்கிறது தெய்வீகமான சடங்கு, கணவன் மனைவிங்கிறது புனிதமான உறவு. இதை மறுக்கவோ மாத்தவோ எனக்கு மட்டும் இல்லை, யாருக்குமே அதிகாரம் கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் அமோகமா வாழணும். இதை தவிர நான் வேற என்ன சொல்ல போறேன்?
நடந்தது நடந்து போச்சு, நானும் வாழ்த்திடுறேன். ரெண்டு பேரும் புத்தியோட நல்லா இருங்க. அம்மாடி, உன் புருஷன் இருக்கானே பொல்லாத ஆளு, மகா கோபக்காரன், எல்லாத்தையும் மிரட்டுவான். அவனை நீ பொட்டி பாம்பா அடக்கணும். என்ன பண்ணுவி எனக்கு தெரியாதுமா.
சுலபமா மாத்திருவேன் மாமா. இவர என்ன, இந்த வீட்டையே என்னால மாத்திட முடியும். அத்தை, நாங்க ரொம்ப களைப்பா வந்திருக்கோம். காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. கொஞ்சம் காஃபியும் டிஃபனும் மாடி கணிச்சிடுங்களா? அத்தான் வாங்க போவோம்.
அடி சக்க அக்கா வந்திருக்கிறாளே சின்ன மருமக, நறுக்கு தெரிச்ச மாதிரி உத்தரவு போட்டு போறாளே, நமக்கே வம்பு. டிஃபன் அனுப்பிச்சிருவோமா? ஆ ஏன் தம்பி இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்திருக்கிறானே, நிஜமாவே நீ இதை பத்தி என்ன நினைக்கிற?
நான் நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு மாமா? யாராருக்கு எது சரின்னு படுதோ அப்படி செய்யறாங்க.